பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு ரெண்டே முக்கால் சென்டில் த்ரீ பிஹெச்கே வீடு பிடிச்சாச்சு. உங்களுக்கு லேண்டுக்கும் ரீவேல்யூ உண்டு, வீட்டுக்கும் ரீவேல்யூ உண்டு. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மாதிரி டியூப்ளெக்ஸ் டைப்பில் Semi furnished three B H K வீட கட்டி வச்சிருக்காங்க. கலர்ஃபுல்லான த்ரீ பிஹெச்கே வீடோட எக்ஸாக்ட் லொகேஷன் Coimbatore மாவட்டத்தில் papampatti பிரிவுலேருந்து நாலு கிலோமீட்டரில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் ஒரு பெரிய CAR PARKING, பார்க்கிங்லேயே போர் இருக்குது, சம்ப் இருக்குது, ஏரியா கொடுத்துருக்காங்க. செட்பேக் ஏரியாவோட லாஸ்ட் எண்டில் இந்த வீட்டுக்கான அவுட் சைட் காமன் பாத்ரூமும் இருக்குது. மெயின் டோருக்கு டீக் வுட் டோர் போட்டிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் FOYER சைஸ் நாலுக்கு ஆறு. ஹாலுக்கு கலர்ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு. ஹாலில் கிழக்கு பார்த்த மாதிரி பெரிய டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரியே வீட்டுக்கான பூஜை ரூம் நாலுக்கு நாலுங்கிற சைஸ்ல. ஹாலுக்கு அடுத்து கிச்சன் கம் டைனிங் சைஸ் எட்டுக்கு பதினாறு. கிச்சனுக்கு இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஸ்டோரேஜுக்கான ஆப்ஷன் கொடுத்து கலர்ஃபுல்லான இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினொன்று. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஐரன் டேபிள் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல நல்லா பெருசாக ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டுக்கு கிரானைட்ல ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேண்டிலுக்கு உட்டன் பில்லரோட சூப்பரான ஒரு எஸ்எஸ் ரெயிலிங்ஸ் போட்டிருக்காங்க. ஃப்ளோருக்கான லிவிங் ஹால் சைஸ் ஆறுக்கு பன்னெண்டு. மேலே வர்ற ரெண்டு பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வர்ற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு, அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் ஒரு பெரிய ப்ரீமியம் லுக்கில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு. மேலே வர ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் ஆறுக்கு ஆறுங்கிற சைஸில் ஒரு ப்ரீமியமான லுக்கில் பெரிய அட்டாச் பாத்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் பால்கனி. ஸோ இதோட லுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. இதோட வியூ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நம்ம வீடு சுற்றியுமே நிறைய வீடுங்க இருக்கிறத உங்களால் பார்க்க முடியுது. இந்த த்ரீ பிஹெச்கே வீட்டோட PRICE பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டு லட்சம், அதாவது சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ். கண்டிப்பாக போட்டிருக்க PRICE negotiable தான். ஸோ லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா papampatti முன்னாடியே வர peedampalli. ஸோ peedampalli லொகேஷனில் நிறைய பேர் எங்கிட்ட த்ரீ பிஹெச்கே வீடு கேட்டிருந்தீங்க. சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளே தெரியுது இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட புக்கிங்கை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.